ஷண்மு இப்போ என்ன பண்ணிட்டு இருப்பான்ட்டு தெரியல. பூமாரி அக்கா மாதிரி தான் அவளுக்கும் கல்யாணம் நடந்துச்சு. ஆனால் வீட்டுக்கு கூப்பிடுற மாதிரி அவள் வச்சிருந்துருக்கா. தேவையில்லாமல் அம்மா கிட்ட சொல்லி ஒழுங்காக நடந்திருந்தா கூட வீட்டுக்கு கூப்பிட்டுருந்துருக்கலாம் அவளை. இப்படியெல்லாம் செய்வான்ட்டு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. இல்லை இல்லை, அவள்லாம் இனிமேல் இந்த வீட்டுக்குள்ளே வரவே கூடாது. நமக்கே துரோகம் பண்ணவே எதுக்கு நம்ம வீட்டுக்கு வரணும்? இதுக்கெல்லாம் அழுதுட்டுலாம் இருக்கக்கூடாது. மனசை தைரியமாக வச்சுக்கிடணும்.
மலர்,
பூமாரி கிட்ட நம்ம சோகமாக இருக்கிறது எதையும் காட்ட வேணாம். வா பூமாரி, உட்காரு. என்ன மேடம், உங்கள் ஹஸ்பண்ட் எங்க?
அவர் கிளம்பியாச்சுல ஆபீஸ்க்கு. ஆமா, நீ மட்டும் என்ன ஒத்த குரங்கு மாதிரி இங்க வந்து உட்கார்ந்துருக்க?
ஆமாம், வீட்டில் எல்லாரும் மொத்தமாக இருந்தோம். இப்போது நான் மட்டும்தானே இருக்கேன். அப்போ நான் தனியாக தான் இருக்க முடியும்.
அதுவும் சரிதான். எவ்வளோ அரட்டை அடிச்சிருப்போம்ல இந்த இடத்துல உட்காந்து. மலர், கொஞ்சம் யோசிச்சு பாரு. ஒரு வாட்டி அம்மா சண்முக்கு என்ன அடி விழுந்துச்சு, அதெல்லாம் நினைச்சு பார்த்தா இப்ப அழுகதான் வருது. முன்னாடியெல்லாம் அதெல்லாம் நினைச்சு பார்த்து எவ்வளோ சிரிச்சிருந்திருப்போம், அடி அடின்னு சொல்லி எவ்வளோ கிண்டல் பண்ணியிருப்போம். ஆனா இப்ப பாரு, அவளுக்கு அடி விழுந்துச்சேன்னு நினைச்சு வருத்தம் தான் பட தோணுது. இல்ல, நம்ம கூட இருந்துட்டு இப்ப என்னதான் பண்றாளோ தெரியல அந்த வீட்டுல. நானாச்சும் அங்க இருந்தாலும் இன்னைக்கு ஒரு நாளாச்சும் இங்க வந்து இருக்கேன். ஆனா அவளுக்கு அது கூட கொடுத்து வைக்கலையே மலர்.
ஆமாம் பூமாரி, அதான் கஷ்டமாக இருக்குது.
ஏய், என்னாச்சு, அழுறியா?
சேச்சே, அவளை நினச்சி நான் ஏன் அழ போகிறேன்? அவள் கொளுத்து போய் இந்த முடிவெடுத்தானா அதுக்கு யார் என்ன செய்ய முடியும்? சரி, அதெல்லாம் விடு. அவளை பற்றி எதுக்கு நம்ம இப்போ பேசணும்? அம்மா, உன் வாழ்க்கை எப்படி இருக்குது? அங்கே எல்லாரும் உன்கிட்ட நல்லா நடந்துக்கிடுறாங்களா? யாராச்சும் ஏதாவது திட்டுறாங்களா எப்படி?
மலர், என் அத்தை என்கிட்ட ரொம்ப பாசமா நடந்துக்கிடுவாங்க. அவங்க உண்மையிலே சொந்த பொண்ணு மாதிரி தான் என்ன பாக்குறாங்க தெரியுமா?
ஓஹோ, அப்படியா? சரி சரி. ஆனால் உன் அத்தை ஃபேஸை பார்த்தா கொஞ்சம் மூஞ்சூர் மாதிரி தானே இருக்குது. எப்படி உன்கிட்ட நல்லா நடந்துக்கிடுறாங்க?
ஏ மலர், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க எப்பவுமே என்கிட்ட நல்லா தான் நடந்துக்கிடுவாங்க. அது மட்டும் இல்லை மலர், நம்ம வீட்லலாம் நம்ம தானே குக் பண்ணுவோம். ஆனால் அங்கே பாரு, அங்கே அதுக்கெல்லாம் சமையலுக்கு ஆள் வச்சிருக்காங்க. காலையிலேருந்து சும்மா இருக்கிறது தான் எனக்கு வேலை, ஒரு வேலையும் இல்லைப்பா.
ஏய் பூமாரி, உண்மையிலேயே சொல்கிற? யார் வந்து குக் பண்ணுவா?
அதுக்கு ஒரு அக்கா வருவாங்க குக் பண்ணுறது. அவங்க குக் மட்டும் பண்ணி வச்சுட்டு போயிடுவாங்க. எல்லாரும் சாப்பிட உட்கார்றதுக்கு சர்வ் பண்ணுறது மட்டும் நான் பண்ணுவேன். மற்றபடி வேற ஒரு வேலை கூட எனக்கு கிடையாது. ஆச்சரியமா இருக்கு எனக்கு மலர்.
பரவாயில்லையே பூமாரி, நம்ம வீட்டில் நீ அவ்வளோ வேலை பார்த்ததுக்கு அங்கே போய் நல்லா சும்மா இருக்க என்ன?
ஆமா, எனக்கும் அதான் ஆச்சரியமா இருக்கு.
வேற என்ன பூமாரி, அப்போ நீ நல்லா என்ஜாய் பண்ணு.
ஐயோ மலர், எங்க என்ஜாய் பண்றது? எனக்கு நல்ல வேலை பார்த்துக்கிட்டு சுத்தி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிறது தான் பிடிக்கும். இந்த மாதிரி ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்கிறத பார்த்தாலே எனக்கு எரிச்சலா வருது. இதுல வேற நான் அப்படி இருக்கிறத நினைச்சாலே எனக்கு எரிச்சலா இருக்கு. அவர் காலையில ஆஃபீஸ் போயிட்டு ஈவினிங் தான் வருவாரு. அது வரை நான் சும்மாவே தான் இருக்கணும்.
காலையில் அவருக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடுவாரா அப்போ?
இல்ல இல்ல, ஆஃபீஸ்லயே அவர் சாப்பிட்டுக்கிடுவாரு.
ஏன் பூமாரி, உங்கள் ஆஃபீஸ்க்கெல்லாம் நீ போய் பார்த்துருக்கியா? நல்லா இருக்கா ஆஃபீஸு?
ஐயோ மலர், அதை ஏன் கேட்குற? அவர் என்கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா?
ஆஃபீஸ்க்கு நீ நாளையிலேருந்து வா, என் கூட வேலை பாருன்னு சொல்றாரு. நான் எப்படி மலர் வேலையெல்லாம் பார்க்க முடியும்? நானே ஒண்ணுமே படிக்கல, அங்க போய் பறக்க பறக்க முழிக்கிறதா?
ஐயோ பூமாரி, படிப்பு மட்டுமே ஒரு ஆளை உயர்த்தாது. படிக்காதவங்க கூட நல்ல நிலைமையில இருக்க தான் செய்கிறாங்க. நீ அங்கே போய் புரிஞ்சுக்கோ. எல்லாருக்குமே மைண்டுன்ட்டு ஒன்று இருக்குல்ல, அதை நல்லா யூஸ் பண்ணு. நீ கண்டிப்பாக முன்னுக்கு வந்துடலாம். படித்தா மட்டும்தான் முன்னுக்கு வர முடியணும் அப்படின்லாம் கிடையாது. படிக்காதவங்க கூட நல்லா முன்னுக்கு வரலாம். நீ முன்னுக்கு வந்து காட்டு பூமாரி.
ஏ மலர், இதெல்லாம் சும்மா பேசுறதுக்கு வேணா லாயக்கா இருக்கும். நீ டைலாக் மாதிரி பேசிட்ட, ஆனா நேர்ல எல்லாம் அது சரி வராது. அங்க ஒரு ஃபைல் எங்க இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. அதை எடுத்து இங்கிலீஷ்ல ரீட் பண்ணுன்னு சொன்னோம்னா பறக்க பறக்க முழிக்க வேண்டியதுதான். படிப்பு மட்டும்தான் ஒருத்தவங்களை உயர்த்தும். இந்த மாதிரி சும்மா டைலாக் வேணா பேசிட்டு இருக்கலாம். அதான் படிக்கிற நேரத்தில் ஒழுங்கா படிச்சிருக்கணும். என்ன பண்ண சொல்ற? என் நிலைமை இப்படி ஆயிட்டு, அதனால தான் நான் படிக்க முடியாம ஆயிப்போச்சு.
இங்கே பாரு பூமாரி, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. படிக்காதவங்க கூட முன்னுக்கு வந்து தான் இருக்காங்க. அது அறிவுனாலையும் திறமையினாலையும், புரியுதா? அதை மாதிரி நீ இரு.
ம், நான்லாம் போக மாட்டேன்ப்பா. ஆஃபீஸ் போகிறதுனால எனக்கு பயமா இருக்கு. எதையாவது கொடுத்து படிக்க சொல்லிட்டாருன்னா நான் எங்கே போகிறதான் படிக்கிறதுக்கு?
நீ படிக்காதவன்ட்டு அவருக்கு தெரிஞ்சு தன்னடி கல்யாணம் பண்ணாரு. என்னமோ நம்ம ஏமாத்தி கல்யாணம் பண்ண மாதிரி சொல்லிட்டு இருக்க.
ஆமாம், தெரியதான் செய்யும். இருந்தாலும் அவர் ஏன் அப்படி சொல்கிறாருன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. வா வான்ட்டு ரெண்டு வாட்டி கூப்பிட்டாரு மலர்.
சும்மா உன்னை சுற்றி காட்டுறதுக்காண்டி கூப்பிட்டு பாரு. நீ உடனே ரொம்ப இது பண்ணாத, போயிட்டு வா கூப்பிட்டா.
சரி பார்ப்போம். ஆனால் உண்மையிலே அவரை நல்லா பாராட்டணும். அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் குணம் கட்ட இருந்தாலும் எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டாலுமே ஒரு படிக்காத பொண்ணை இவ்வளோ படித்த மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிப்பாரான்ட்டு எனக்கு ஆச்சரியமா இருக்கு மலர். பாரு, அவர் எவ்வளோ நல்லவருன்ட்டு இதுலேயே ப்ரூவ் பண்ணிட்டார்ல.
ஆமாம் பூமாரி, நீ சொல்கிறது என்னமோ உண்மைதான். படித்தவங்க படித்தவங்கள தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க. படிக்காத பொண்ணையெல்லாம் கல்யாணமே பண்ணிக்க மாட்டாங்க. அப்படி தான் நம்ம நாடு இருக்குது. அதுக்கிடையில உன் மாப்பிள்ள ஒரு ஜென்டில்மேன் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னா. சரி அதெல்லாம் விடு, நீ அந்த புராணத்தை விடு. ஆமாம், ஒரு குரங்கு உன் கூட வந்திருக்க, அது ஏன் இவ்வளோ சேட்டை பண்ணுது? அங்கே வாயை வச்சுட்டு அமைதியாக இருக்கா இல்லை எப்படி? இல்லை அங்கேயும் உன்னை ஏதாவது சொல்லிட்டே தான் இருக்கா?
மலர், அதை ஏன் கேட்குற? அவ நம்மள மாதிரி சாதாரணமாக பேசவே மாட்டேங்க மலர். எதுக்கு எடுத்தாலும் நாங்கள் பணக்காரங்க, எங்களால் என்னனாலும் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியே பேசுறா. ஏன் அப்படி? இப்போ நம்மளாம் நாலு பேர் உட்காந்தா என்ன பேசுவோம்? ஏடி இன்னைக்கு என்ன சாப்பிடலாம், அம்மா கிட்ட என்ன வாங்கி கேட்கலாம், ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிடலாமா, நீ வரையில ஏதாவது வாங்கிட்டு வரியா, இன்னைக்கு நீ என்ன சாப்பிட்ட ஆஃபீஸில், இப்படி தானே பேசுவோம். ஆனால் அவளை பாரு, எப்போ பார்த்தாலும் நாங்கள் அப்படிப்பட்டவங்க, நாங்கள் ஒரு ஆள் போட்ட ட்ரெஸ்ஸை ஒருத்தங்க போட மாட்டோம் அப்படியே பேசுறா மலர். எனக்கு ஆச்சரியமா இருக்கு அவ பேசுறத பார்த்தாலே.
அது வேற ஒன்றும் இல்லை பூமாரி, எல்லாம் பண திமிரு தான்.
பணம் இருக்குன்ட்டு ரொம்பலாம் ஆடக்கூடாது இல்லை மலர். நம்மளாம் பாரு எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்தாலும் ஒரு நாள் கூட எதையுமே சொல்லி காட்டினதே கிடையாதுல்ல. நீ கூட எவ்வளோ சேலரி வாங்குற, ஒரு நாளாச்சும் நான் எவ்வளோ பணம் சம்பளம் வாங்குறேன்ட்டு யார்ட்டையா சொல்லி காட்டியிருக்கியா?
பூமாரி, நம்மளாம் மிடில் கிளாஸ் ஃபேமிலி, நம்ம அப்படி தான் இருப்போம். எல்லாரும் அப்படி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்கக்கிட்ட பணம் இருக்குல்ல, அதான் ரொம்ப பீத்துறாங்க. நீ இப்போ தானே இவ்வளோ பார்க்குற. ஆனால் என் கூட ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க கூட நிறைய பேர் நல்லா பணக்காரங்களாக ரிச்சாக இருக்காங்க. அவங்கெல்லாம் என்கிட்ட ஒரு மாதிரி தான் பேசுவாங்க. எனக்கு அதெல்லாம் சாதாரணமாக ஆயிடுச்சு. அதெல்லாம் தூர விடு.
ஆனா எனக்கு அவ பேசுறதில்ல எரிச்சலா தான் வந்துட்டு இருக்கு பாத்துக்கோ. ஐயோ மலர், அவ வந்துட்டா. பேசுனது எல்லாமே கேட்டிருப்பாளோ, பயமா இருக்க.
அக்கா தங்கச்சி எப்படி உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்காங்கப்பா, தூங்கி எஞ்சது கூட இல்லாம. கேட்டா கேட்டுட்டு போறா. நீ ஏன் பூமாரி ரியாக்ஷன் இப்படி கொடுக்குற?
பவித்ரா வாயா, வா வந்து உட்காரு வா.
என்ன நீ மூஞ்சி இப்படி இருக்கு, ஏன் ஆன்ட்டு வச்சிருக்கீங்க வாய? ஒழுங்கா வைக்க முடியாது. ஏன் நீ உங்களுக்கு கொஞ்சமாவது விவஸ்தை இருக்கா?
சாரிம்மா சாரி. நான் நான் வந்து
அட லூசு, சும்மா இரு. என்ன
அம்மா, நான் தூங்கி எஞ்சேன்ல, எனக்கு காஃபி போட்டு தரணும்னு தோணல, நீங்க இங்க வந்து இப்படி பேசிட்டு இருக்கீங்க.
இது என்ன காலைன்னு நினச்சியோ? ஈவினிங் ஆயாச்சு.
ஈவினிங் ஆயாச்சுன்னு எனக்கு தெரியும். எனக்கு ஈவினிங்கும் பெட் காஃபி தான் வேணும். நான் தூங்கி எஞ்சி தான் குடிப்பேன். அப்பாடா, நான் பேசுனது எதையும் அவ கேட்கல. கேட்டிருந்தாலும் அவ்வளோதான், நேரா கோவப்பட்டு வீட்டுக்கு கிளம்பியிருப்பா. அதுக்கப்புறம் அண்ணி இப்படி எல்லாம் பேசுறாங்கன்னு வீட்டில் உள்ளவங்க எல்லார்கிட்டையும் சொன்னாலும் சொல்லியிருப்பா.
அக்கா பெட் காஃபி வேணுமாம்ல இவளுக்கு, நான் வேணா போய் போட்டு கொடுக்கட்டா?
ஐயோ, இவ போட போறாளா? மலர், நீ எல்லாம் ஒன்றும் போட வேணாம். எனக்கு அண்ணி போட்டால் தான் நல்லா பிடிக்கும். அண்ணி நீங்கள் வந்து போட்டாங்களா? ஆ சரிம்மா, நான் உனக்கு காஃபி போட்டு தரேன். வேற ஏதாச்சும் வேணுமா சாப்பிட? சாப்பிட வேணும்னா சொல்லு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அண்ணி, இதை மட்டும் முதல்ல செய்யுங்க. இப்படியே சோம்பல் பிடிச்ச மாதிரி உட்கார்ந்துருக்காதீங்க. அக்கா தங்கச்சி சேர்ந்தா நல்லா கதை பேசுவீங்க போலயே. நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்கோன்னு நினைக்காதீங்க. வீட்டில் இருக்கவங்களையும் கொஞ்சம் நல்லா கவனிங்க, புரியுதா?
அக்கா இப்போ பாரேன், உன் லெஹங்கா அழகா இருக்கு பவித்ரா.
<laughs> இந்த லெஹங்காவா? இது ஒரு லட்சம் தான். எங்க அம்மா நல்லா பிடிச்சிருக்குன்னாங்களா, அதான் எடுத்து கொடுத்தாங்க. ஒரு லட்சத்தை எவ்வளோ அசால்ட்டா சொல்லுது. நமக்கெல்லாம் ஒரு லட்சத்தை கண்ணிலே பார்த்தது கிடையாதுப்பா.
அப்படியா, ரொம்ப நல்லா இருக்கு. ஜஸ்ட் ஒரு லட்சம் என்ன?
ஆமா, எங்க அம்மா நாலஞ்சு லட்சத்துக்குலாம் எடுத்துக்கொண்டு சொல்லதான் செஞ்சாங்க. நான் தான் எனக்கு ஒரு லட்சத்துக்கே போதும்னு நினைச்சிட்டேன். அடுத்த தடவை உன் கல்யாணம் வரும்ல, அப்போ ஒரு அஞ்சு லட்சத்துக்கு நல்ல லெஹங்கா எடுக்கணும் பாத்துக்கோ.
ம் பரவாயில்லையா, எடு எடு. ஆமா, நீ எவ்வளோ டெய்லி ஸ்பெண்ட் பண்ணுவ? ஒரு ரெண்டு லட்சம் ஸ்பெண்ட் பண்ணுவியா?
ஐயோ டெய்லியா? எனக்கு பாக்கெட் மணியே அது தருவாங்க எங்க அம்மா. அதை விட கூட தான் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். என் மலர், என்னால முடியல, சத்தியமா நிறுத்திட்டு மலர், சிரிப்பு அடக்க முடியல.
என்ன புழுகு புழுகுறாப்பா, பணக்காரி தான். அதுக்காண்டி ஒரு நாள்லேயே ரெண்டு லட்சத்தை செலவு பண்ணுவாளா? புழுகுனி மூட்டை. இந்த மாதிரி பணக்காரங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. வாயிலே சும்மா வடை சுட்டுக்கிட்டு. நேரில் போய் பார்த்தா தெரியும் அஞ்சு பத்துக்கு எவ்வளோ கணக்கு பார்க்குறாங்கன்ட்டு.
அண்ணி காஃபி.